எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்றைக்கி சூப்பரான அயன் ரிச் கண்டென்ட் உள்ள முருங்கைக்கீரை கருவேப்பிலை பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் வந்து முருங்கைக்கீரையை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இடுப்பு எலும்பு வலி அதெல்லாம் நல்லா எங்கே இருக்குது போச்சு அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பருப்பு பொடி தான். இந்தியன் ஸ்டோர் போயிருந்தேன். நல்லா இதை வந்து முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டு நல்லா கழுவி உருவி வச்சாச்சு. அது கூட கருவேப்பிலையும் அதே போல் 2 தடவை கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. எப்போதுமே நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து சாப்பிட முடியாது. முருங்கைக்கீரையும் கிடையாது, இங்கே கீரைன்றதே சாப்பிடவே முடியாது. எப்போயாவது கிடைக்கிறதா சாப்பிட முடியும். சரி, அதனால் இந்த மாதிரி பருப்பு பொடி செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம் அப்படின்னா ஒரு 2 நாள் இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் போட்டு வச்சுருந்தது வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான கடாயில் ஒரு அரை கப்பு அளவுக்கு கருப்பு எள் சேர்த்து, கருப்பு எள்ளே சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளில் வந்து இன்னும் நம்மளுக்கு சத்துக்கள் இருக்கும். அதனால் வெள்ளெள்ளுக்கு பதிலாக நம்ம வந்து கருப்பு எள்ளு சேர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அகலமான கடாயில் கருப்பு எள் சேர்த்து இந்த கருப்பு எள் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்ததும் ஒரு தனியான தட்டுக்கு மாற்றிட்டு 1/4 கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்து, அதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு துவரம் பருப்பு ரெண்டையும் சேர்த்து இந்த துவரம் பருப்பும் உளுந்தும் நல்லா இந்த மாதிரி செவக்காக வந்ததும் அதை ரெண்டையும் இந்த தட்டுக்கு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளோடு சேர்த்து மாற்றி எடுத்துகிட்டு இப்போ அதே கடாயிலேயே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து, சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொறுமையாக சிம்மில் வச்சு கரிஞ்சிடாமல் இந்த சீரகத்தையும் நல்லா வறுப்பட்டதும் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க சாமான்களோடு இந்த சீரகத்தையும் சேர்த்துடலாம். என்கிட்ட மிளகு வந்து இல்லைங்க, முழு மிளகு. அதனால் நான் வந்து மிளகு பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, முழு மிளகு. நல்லா அதையும் வறுத்து எடுத்துகிட்டு ஒரு 6லேருந்து 7 பூண்டை சேர்த்து அதையும் நல்லா 2 நிமிஷம் வறுப்பட்டதும் தனியாக எடுத்துகிட்டு காரத்துக்கு தக்கன 15 காஞ்ச மிளகாய் வத்தல். நீங்கள் இன்னும் காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட காரம் வந்து மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நல்லா அதையும் சிவக்காக வறுப்பட்டதும் மெஷரிங் கப்பில் வந்து எனக்கு வந்து 2 கப் இருந்துச்சுங்க. அந்த முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா நம்ம வெயிலில் காய வச்சது. லாஸ்ட்டில் வந்து மறுபடியும் பூண்டை வந்து அது கூடயே போட்டு அந்த சூட்டுலேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் நல்லா ஈரம் இல்லாத மிக்சியில் தொடச்சி எடுத்துகிட்டு வறுத்தெடுத்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பு, அது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா இதை வந்து பரப்பரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம அந்த பூண்டையும் இதையும் நல்லா சேர்த்து மறுபடியும் லைட்டாக ஒரு க்ரிப் கொடுத்துட்டு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிட்டோன்னா நல்லா இது வந்து ஒரு 15 நாளுக்கு மேலேயே தாராளமாக வருங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கு மேலே போட்டு சாப்பிடலாம், இட்லி பொடியாகவும் சாப்பிடலாம். நம்மளுக்கு வந்து 2 in 1, சாதத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தோசைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. கட்டாயம் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து அவங்களுக்கு சொல்ல முடியுமா நம்ம இதில் வந்து முருங்கைக்கீரை தான் போட்டிருக்கோம் அப்படின்னு? கிடையவே கிடையாது. அவங்களுக்கு வந்து தாராளமாக இதை வந்து தோசை மேலே நல்லா பொடி தோசை மாதிரி இதை வந்து தூவி அவங்களுக்கு கொடுங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நைட் வந்து ஒரு 7:30 ஆகுதுங்க. நம்ம நாளைக்கு வந்து இதை எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணலாம். இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு வந்து சாதம், அது கூட நேற்று நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி. நான் வந்து நெய் நல்லா நான் ரெண்டுமே சாப்பிட மாட்டேன். அதனால் நான் சும்மாவே சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக நெய் சாப்பிடுவீங்க அப்படின்னா நெய் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து புடலங்காய், ஒரே ஒரு புடலங்காய் இருந்தது, அது கூட பருப்பு போட்டு நல்லா கெட்டியாக வைக்காமல் கொஞ்சம் ஊற்றிக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். நல்லா சாதத்தில் போட்டு சைடில் வந்து அந்த புடலங்காயும் சேர்த்து ஒரு வாய் அது கூட வச்சு சாப்பிட்டா அச்சோ வீடே அவ்வளோ வாசமாக அவ்வளோ அமிர்தமாக இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.